கரூர் மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் KRL Thangavel Karur அருகே கோடங்கிப்பட்டியில் உள்ள முத்தாலம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து அங்கிருந்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் பிரச்சாரத்தை துவங்கி பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்து வருகிறார். கரூர் மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் KRL Thangavel நேற்று முன்தினம் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் வேட்பாளர் அறிமுகம் மற்றும் கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் கரூரில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று தங்களது தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கி வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கரூர் மாவட்டம் கோடங்கிப்பட்டி அருகே உள்ள முத்தாலம்மன் கோவிலில் இருந்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கி வெங்கக்கல்பட்டி, காளியப்பனூர் அரசு கலை கல்லூரி, பொன் நகர், ராயனூர், ஆர்ச்சி தான் தோன்றிமலை, அசோக் நகர், நரிக்கட்டியூர், வெள்ளாளப்பட்டி, தொழிற்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர்.
எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் அந்த எடப்பாடி அவருடைய ஆதரவு பெற்ற
இருக்கின்றேன். நீங்கள் அத்துணை பேரும் எனக்கு வருகின்ற 19/4/2024 தேதி அன்று இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய கூட்டணியை வெற்றி பெறச் செய்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆற்றல் மிக்க எடப்பாடியார் அவர்களுடைய கரங்களிலே நம்முடைய கரூர் வெற்றியினுடைய நகலை கொண்டு போய் கொடுத்து அவரிடம் ஆசி வாங்குவதற்கு நீங்கள் எல்லாம் எனக்கு அன்போடு உறுதுணையோடு இருக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டு உங்கள் பாதம் தொட்டு உங்கள் அத்துணை பேரையும் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தேடித் தருமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.